வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து Swaraj seven two four F E orchard mini டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டருக்கு கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மினி டிராக்டருக்கு சூட்டபுளான ஒரு பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு இடத்துல அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven two four F E orchard mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த டே மினி டிராக்டரும் இந்த பெட்டியும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Swaraj seven two four F E orchard mini டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், கம்மன் இந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்த வாக்கில் முன்னாடி பம்பரும் பெட்டு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸாக இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் வண்டியும் வெட்டியும் கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள், பெட்டி ஓட்டம் அனைத்து பணிகளுக்கும் ஓட்ட முடியுங்க. தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. வரப்பு வாய்க்காலில் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Swaraj seven two four F E orchard mini டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது அரிசி சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. குறைந்த மணி நேரம் தான் வண்டி உபயோகப்படுத்துறதுனால இந்த Swaraj seven two four F E orchard mini tractor கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மினி டிராக்டருக்கு சூட்டபுளான ஒரு பெட்டிங்க. பெட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. முன்னாடி door, side door, platform seat எல்லாமே நல்லா ஹெவி டைப்பில் குறுக்கு எல்லாமே ஹெவியான ஆங்கிள் போட்டு நல்லா ஹெவியாக பெட்டி போட்டிருக்காங்க. பெட்டியினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல நல்லதாக கண்டிஷனோடு இருக்குதுங்க. பெட்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க.
நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. இந்த மினி டிராக்டருக்கும் இந்த பெட்டியும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj seven two four F E orchard mini டிராக்டரும் இந்த பெட்டியும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மினி டிராக்டர் கூட இந்த பெட்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.